கொஞ்ச நாளாவே வந்துட்டு சமூக வலைத்தளத்துல நடக்கிற முக்கியமான விஷயங்கள்ல இதுவும் ஒண்ணு. ராஜ்கிரனுடைய வளர்ப்பு மகள் பிரியா அப்படின்றவங்க ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி munish raja அப்படின்றவங்களை திருமணம் செஞ்சுக்கிட்டு போயிட்டாங்க. மறுபடியும் இப்போ ரெண்டு வருஷம் கழிச்சு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்ன பண்ணாங்கன்னா, இந்த மாதிரி நானும் munish ராஜாவும் பிரிஞ்சுட்டேன், அவருக்கு ஏற்கனவே திருமணம் ஆகியிருக்கு, நான் அவர் கூட இருந்தா செத்து தான் போகணும், எனக்கும் அவருக்கும் திருமணமானதா சட்டப்படியா வந்துட்டு எந்த ஒரு பதிவும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இவங்க அப்பாவான raj kiran கிட்ட மன்னிப்பும் கேட்டு பகிரங்கமா மன்னிப்பு கேட்டிருக்காங்க. ஸோ இது சம்பந்தமா raj kiran என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒன்னும் அவர் பெருசாலாம் சொல்லுங்க, ஒவ்வொரு பெண் பிள்ளையை பெற்ற அப்பாக்களுக்கும் ஒவ்வொரு பெண் பிள்ளையை பெற்ற பெற்றோர்களுக்கும் இது ஒரு உதாரணம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லி இந்த பிரச்சனையை முடிச்சிருக்காரு. அதாவது அவரு எத்தனையோ தடவை வந்துட்டு அந்த பெண் பிள்ளை கிட்ட பேசுறதுக்கு ட்ரை பண்ணாரு. அந்த சமயத்துல அது ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய இஷ்யூ ஆச்சு, ட்ரை பண்ணாரு. பட் ஆனா அப்போ பிரியா வந்துட்டு எதுவுமே கேட்கிற மாதிரி இல்லை, munish ராஜாவை திருமணம் செஞ்சுக்கிட்டு போயிட்டாங்க. இப்போ munish ராஜாவுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, நாங்க பல மாதங்களாக பிரிஞ்சு தான் வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு வீடியோ விட்டதுக்கு raj kiran ரொம்பவே மன வருத்தப்பட்டு இந்த பதிவை வெளியிட்டிருக்காரு. இது சம்பந்தமா உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம Chennai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.